ஒரு மனிதன் சிரஞ்சீவியாக வாழணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் தான் சஞ்சீவி மந்திரத்தை வைத்திருக்கிறார். அந்த சஞ்சீவி மந்திரம் இங்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு அந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிர ஓரை, சூரிய உதயம் 6:40 6:20னா அதிலிருந்து ஒரு மணி நேரத்தை உங்கள் ஊருக்கு தக்கபடி கூட்டிக் கொள்ளணும். அந்த மாதிரி விஷயம். இப்போ மருத்துவ நிலை பெறணும் அப்படின்னா, டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய சயன கோலத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வச்சு விளக்கேற்றி வணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக 100% நன்மை உண்டாகும். அது எப்போ பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் செய்யணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே போல் வியாபாரத்தில் வெற்றி அடையணும், வியாபாரத்தில் தோல்வி இருக்குன்னா வெற்றிக்கு ஒரே வழி ஏழுமலையான் தான். அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய மலையினுடைய போட்டோவும் சங்கு சக்கரமும் அதோடு சேர்ந்து வேங்கடநாதனுடைய உருவப்படத்தையும் வைத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் வச்சுட்டு முதல் வியாபாரம் நடக்கிறதில், இப்போ ஒரு கடை இருக்குது, சின்ன கடை, ஒரு 200 ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குதா, ஒரு 20 ரூபா முதல்ல உண்டியலில் போடுங்க. அதே போல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வியாபாரத்தன்று, இப்போ ஒரு துணிக்கடை முதல் பில்லு 1000 ரூபா விழுகுதா, 100 ரூபா போடுங்க. முதல் பில்லு 10,000 விழுகுதா, ஒரு 1000 ரூபா போடுங்க. இப்படி அவரை ஒரு லைஃப் பார்ட்னராக நீங்கள் சேர்த்து கொண்டு இந்த தொகையை நீங்கள் கண்டிப்பாக வியாபாரம் பெருகும். அதே போல் மனதை தெளிவுபடுத்தணும். மனது தெளிவில்லாமல் இருக்குது, ஆனால் பணமும் ஈர்க்கணும் அப்படின்னா மனது ஒரு நிலையில் இருந்தால் தான் எதுவுமே நம்மை நோக்கி வரும். நாமளே குழம்பி இருந்தால் எதுவும் நம்மை நோக்கி வராது. அப்போ நீங்கள் சந்திரன், அவர் தான் மனதுக்கு தெளிவுறுத்துக்கு சந்திரன். அந்த சந்திரன் தெளிவடைய அடைந்த இடம் திருப்பதி. அதனால் தெளிவான மனம் மகாலட்சுமி. அதனால் லக்ஷ்மி நாராயணர், மகாலட்சுமி போன்ற கோயில்களுக்கு போய் நல்ல அமைதி அமர்ந்திருந்தாலே போதும், உங்களுக்கு மனம் ஓய்வாகிவிடும். உடல் ரீதியான ஒரு கடன் இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு வகையில் யாராவது பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க, நம்ம அதை செய்ய முடியாமல் போயிடுவோம். அப்போ உடல் ரீதியான ஒரு கடனுக்கு நீங்கள் ஸ்ரீரங்கம் போய் அங்கே ரங்கநாதருக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்தாலே போதும். அங்கே அவருக்கு அன்னதானத்திற்கு பணம் கொடுத்துட்டு வந்தாலே சகப்பாக போகும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கையில் பதவி உயர்வு அடையணும் அப்படின்னா உங்கள் வீட்டினுடைய எந்த வாசலாக இருந்தாலும் கிழக்கு பகுதியை அசுத்தங்கள் இல்லாமல் நல்ல நறுமணம் இருக்கும்படியாக வைத்து கொள்ளுங்கள். நீட்டாக டெக்கரேட் பண்ணுங்கள். கிழக்கு பகுதி டெக்கரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும்.